He will exhaust us. தோய்வடைய பண்ணிடுவான். என்னுடைய முயற்சிகளுக்கு பலன் இல்லைன்னு நினைக்க வைப்பான். என்னுடைய ஜபங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைக்க வைப்பான். இல்லை என்றால் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் தேவையில்லை, நம்முடைய டைம் எல்லாத்தையும் வீணடிக்க ட்ரை பண்ணுவான். இப்பெல்லாம் டைம், நம்ம டைம் வீணடிக்கிறது வந்து ஒத்த விரல் தான் தெரியும்ல. நம்முடைய டைம் வீணடிக்கிறதெல்லாம் ஒரு விரல் தான். பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். இன்னும் ரெண்டே ரெண்டு வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நான் ஜபத்துல இருப்பேன் பாருங்க, ஹalleluyaன்ட்டு ஒரு ரெண்டு வீடியோ தான் பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம். 2 மணி நேரம் போயிடும். சாத்தானின் தந்திரம். ஏன் நம்முடைய டைம் இங்க வீணா போச்சு? 1 மணி நேரம், 2 மணி நேரம் நம்முடைய டைம், நம்முடைய முயற்சி, நம்முடைய பணம் எல்லாம் வீணாக போக, வீண் செலவுல கொண்டு வந்து வைக்க, இது எல்லாத்தையும் பண்றதுதான் சாத்தானுடைய தந்திரம். ஏன் நம்ம அப்போ ஒண்ணுமே நடக்கலைங்க அப்படின்னு புலம்புவோம்ல, அதான் அவனுக்கு வேண்டும்.